நம. ஓம் குருதேவா நம. ஜெய் ஸ்ரீ குருஜி ஸ்ரீ கிருஷ்ணர் அம்சம் நம. ஓம் குருவே நம. ஓம் குருதேவா நம. ஜெய் ஸ்ரீ குருஜி ஸ்ரீ கிருஷ்ணர் அம்சம் நம. ஓம் நமோ நாராயணாம் கோவிந்த நாராயணா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண நாராயணா.
ஓம் ஜெய் ஆன்மீக பக்தி பயணத்தின் சார்பாக நடப்பாதையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். ஜெய் ஆத்மா முக்தி என்ற இலக்கை அடைவதற்கு உண்டான பூஜையும் ஏழு மலையில் குடிகொண்டிருக்கும் இறையாற்றலுக்கு பூஜையும் அவர் திருவடியில் சரணாகதியை சமர்ப்பித்து ஆசீர்வாதமும் பெற்று இப்பயணத்தை தொடர்ந்து கொண்டு இருக்கின்றோம். நான்காவது மலையான ஸ்ரீ சேஷாஸ்திரி ஸ்ரீ திருப்பதி திருமலை நான்காவது மலை வாழும் ஸ்ரீ சேஷாஸ்திரி மலையை அடைந்து சேஷாஸ்திரி திருவடிக்கு பூஜை செய்து ஆசி பெற்று மேலும் இம்மலையை கட்டி காத்து கொண்டிருக்கும் வரும் பக்தர்களை ஆசீர்வதித்து காத்து கொண்டிருக்கும் திரு சேஷாஸ்திரி அவரின் திருவடியை சரணம் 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 சரணாகதி சமர்ப்பியாமி சமர்ப்பியாமி சமர்ப்பியாமி. மூன்றாவது மலையில் மூன்றாவது சக்கரத்தில் நிலை பெற்றிருக்கின்ற ஜெயான்மீக பக்தி பயணத்தின் பக்தர்கள் யோகிகளாகி இருக்கின்ற அவர்கள் நான்காவது சக்கரத்தை தொடர்ந்து அநாகதம் சக்கரத்தில் நிலை பெற ஐ நான்காவது மலையில் அமர்ந்திருக்கின்ற சேஷாத்திரி அருளால் சரீரத்தில் மூன்றாவது சக்கரத்தை கடந்து நான்காவது சக்கரத்தில் தொடர்ந்து நிலை பெற மன எண்ணம் உயிர் ஆத்மஸ்வரூபியோடு சக்கரத்தில் நிலை பெற அநாகதம் சக்கரத்தில் நிலை பெறுங்கள், அநாகத சக்கரத்தில் நிலை பெறுங்கள் என்று உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். அநாகத சக்கரத்தில் நிலை பெறுங்கள். சரீரத்தில் அநாகத சக்கரம் நான்காவது சேஷாஸ்திரி மலை, திருமலையில் நான்காவது மலை.
மலை பயணத்தையும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றோம். சரீரத்தில் குடிகொண்டிருக்கின்ற சக்கரத்தையும் தொடர்ந்து மேல் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றோம் என்பதை பெருமகிழ்ச்சியோடு உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். திரு சேஷாஸ்திரி என்பவர் யார் என்று உங்களுக்கு இவ்வுரையின் மூலமாக, இப்பயணத்தின் மூலமாக ஏழு மலையை கட்டி காத்து கொண்டிருக்கின்ற இறையாற்றல், ஒவ்வொரு மலையிலும் யாரார் இருக்கின்றனர், யாரார் பாதுகாப்பாக மக்களையும் பாதுகாவலோடு வழிநடத்தி கொண்டு காத்து கொண்டிருக்கின்றனர் என்பதை விவரத்தோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். நான்காவது மலை காத்து கொண்டிருக்கின்ற சேஷாஸ்திரி என்பவர் ஆதிசேஷனாகிய மகாவிஷ்ணு பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கின்ற பஞ்சனையாக காட்சி தரும் ஆயிரம் தலை கொண்ட ஆதிசேஷ நாராயணர் அவர்களே இங்கு வசித்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை பெருமகிழ்ச்சியுடன் தெரிவிக்கின்றேன். ஆதிசேஷன் என்பவரை ஸ்ரீ சேஷாஸ்திரி மலையை காத்து கொண்டிருக்கின்றார் என்பதை அறிவீர்கள். இவ்வாய்ப்பை திருமலை பெருமாள் எமக்களித்து அதை நாராயண பக்தர்களுக்கு கூறும் வகையில் எம்மை பயன்படுத்துவதற்கு யாம் பெருமையோடு உங்களுக்கு தெரிவிக்கின்றேன். இருக்கின்ற நிலையும் செயலாக்கமும் எதிர்நோக்கு சிந்தனையும் பயணத்தின் பலனும் நலனும் வளனும் திருமலை பெருமாள் கருணையால் உருவானதே என்பதை ஐயமின்றி யாம் கூறுகின்றோம். அவர் திருவடியில் அத்தனையும் இறுதியில் சேர்த்து அவர் திருவடி சரணாகதியில் சமர்ப்பணம் செய்வோம் என்பதே எமது லட்சியமாக இப்பயணத்தில் பயணித்து கொண்டிருக்கின்றோம் என்பதை பெருமகிழ்ச்சியோடு உலக தமிழர் மக்களுக்கு, நாராயண பெரு பத் பக்தர்களுக்கு, ஸ்ரீகிருஷ்ண நாராயணுடைய பக்தர்களுக்கும், அஷ்டலக்ஷ்மி தாயாருடைய ஸ்ரீலக்ஷ்மி தாயாருடைய பக்தர்களுக்கும் பெருமகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றோம். ஓம் நமோ நாராயண, ஓம் கோவிந்த நாராயண, ஜெய் ஸ்ரீகிருஷ்ண நாராயணா. ஓம் அனா.